Welcome to way to coop. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நகை மதிப்பீடும் அதன் நுட்பங்களும், jewelapraisalக்கான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் இப்போது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சப்ஜெக்ட்டுக்கான ப்ரீஃபான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ நம்ம சேனலில் நம்ம அப்லோட் பண்ணல. ஏன் அப்படின்னா, இது வந்து டிஆர்பிக்கும் SRB இல்லை டிசிசிபி அந்த காம்படிஷன் எக்ஸாமுக்கெலாம் சிலபஸில் இல்லை. ஆனால் DCM 1 year கோர்ஸில் செகண்ட் செமஸ்டரில் ஒரு சப்ஜெக்டாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ மாடல் ரெண்டு இன்டர்னலுக்கு யூஸ் ஆகணும், அதே சமயம் செமஸ்டருக்கு யூஸ் ஆகும். அதனால் ஒன் வேர்டாக மட்டும் நாங்கள் மேக் பண்ணி போட்டிருக்கோம். இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு 3 லெசன் கவர் பண்ணி ஒரு 70 ஒன் வேர்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட்டு லெசன்லேயே அடுத்து வர 2 லெசன் மெர்ஜ் பண்ண மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் இந்த வீடியோ வந்து ஃபஸ்ட்டு 3 லெசனை கவர் பண்ணி தான் இருக்கும், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு 3 லெசனை கவர் பண்ணி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு 3 லெசனை கவர் பண்ணி தான் இந்த வீடியோ இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மோஸ்ட்லி இந்த 3 லெசனுக்கு இந்த ஒரு வீடியோலே கவர் ஆகிடும் எல்லா கொஷினுமே. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். உலோகங்களின் அரசன் ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். உலோகங்களின் அரசன், உலோகங்களின் அரசன் யார்? பிளாட்டினம். ஆப்ஷன் பி தான் பிளாட்டினம். தங்கம் தானே விலை உயர்ந்ததுன்னு தங்கத்தை போட்டுறக்கூடாது, ஓகேங்களா? அடுத்தது ரெண்டாவது கொஷின், மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட உயர்ந்த உலோகம் என கருதப்படுவது? ஆப்ஷன் சி, ஆப்ஷன் சி தான், ஓகேங்களா? தங்கம். மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட உயர்ந்த உலோகம் தங்கம். அடுத்தது மூணாவது கொஷின், பிளாட்டினம் டேஷ் நூற்றாண்டுக்கு பின்னரே நகை உற்பத்தியில் பயன்படுத்தப்பட்டது. அதாவது எந்த நூற்றாண்டிற்கு பின்னர் அப்படின்னு கேட்டிருக்காங்க பாருங்கள். ஆப்ஷன் டி, ஆப்ஷன் டி தான் ஆன்சர் அதுக்கு, 19ஆம் நூற்றாண்டு. ஃபஸ்ட்டு அது பிளாட்டினத்தை கண்டுபிடிச்சிருப்பாங்க, அதுக்கப்புறமேட்டுக்கா அது யூஸ் பண்ணணும்னு தோணியிருக்காது, ஃபைனலாக அப்போ தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது நாலாவது கொஷினு, பிளாட்டினம் குடும்பத்தில் டேஷ் தவிர இதர உலோகங்கள் மதிப்புமிக்க நயமான நகைகளை தயாரிக்க பயன்படுகின்றன. அதாவது பிளாட்டினம் குடும்பத்தில் எது தவிர அப்படின்னா ஆஸ்மியத்தை தவிர, ஓகேங்களா? ஆஸ்மியத்தை தவிர மீதி எல்லாமே நகை உற்பத்தியில் யூஸ் பண்ணுறாங்க, ஆஸ்மியத்தை மட்டும் யூஸ் பண்ண மாட்டாங்க. அடுத்தது அஞ்சாவது கொஷின், கூட்டுறவு வங்கிகள் மற்றும் கூட்டுறவு கடன் சங்கங்கள் வழங்கும் கடன்களில் எத்தனை சதவிகிதத்திற்கு மேல் நகை கடனை பொதுமக்களுக்கு வழங்குகிறது? அது வந்து ஆப்ஷன் டி, ஓகேங்களா? 50% மேல் நகை கடனை வழங்குகிறது. அடுத்தது ஆறாவது கொஷின், இதுவரை உலக அளவில் கண்டுபிடிக்கப்பட்ட மொத்த தனிமங்களின் எண்ணிக்கை, மொத்த தனிமங்களின் எண்ணிக்கை ஆப்ஷன் பி தான் ஆன்சர், ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான் ஆன்சர், 118 தனிமங்கள். அடுத்தது ஏழாவது, தனிமங்கள் எத்தனை வகைகளாக பிரிக்கப்படுகின்றன? தனிமங்கள் எத்தனை வகைகளாக பிரிக்கப்படுகின்றன? 3 வகைகள். உலோகம், அலோகம், பாதி உலோகம், பாதி அலோகம். ஓகேங்களா? அடுத்தது எட்டாவது கொஷின், உலகில் இதுவரை, எட்டாவது கொஷின் பாருங்கள், உலகில் இதுவரை எத்தனை வகையான உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன அப்படின்னு கேட்குறாங்க பாருங்கள். ஆப்ஷன் டி தான் ஆன்சரு. 92 வகையான உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஓகேங்களா? அடுத்தது தங்கத்தின் நிறம். தங்கத்தின் நிறம், தங்கத்தின் நிறம் அது அடர் மஞ்சள். ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஓகேங்களா? அடர் மஞ்சள். அடுத்தது 10வது கொஷின், சுத்த தங்கத்தின் அடர்த்தி. சுத்த தங்கத்தின் அடர்த்தி ஆப்ஷன் டி 19.32 கிராம் கன சென்டிமீட்டர். ஓகேங்களா? கிராம் கன சென்டிமீட்டர். அடுத்தது 11வது கொஷின் பாருங்கள், உலோகம் மற்றும் அலோகம் இவற்றிற்கான இரண்டு குணங்களையும் பெற்றிருக்கும் தனிமங்கள் டேஷ் என அழைக்கப்படுகிறது. உலோகம் மற்றும் அலோகம், இது வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்கு பாருங்கள், இது வந்து அலோகம்னு வரும். உலோகம் மற்றும் அலோகம் இவற்றிற்கான இரண்டு குணங்களையும் பெற்றிருக்கும் தனிமம் எது? பாதரசம். ஓகேங்களா? செமி, அதான் செமி மெட்டல்ஸ். ஓகேங்களா? உலோக பண்பும் வச்சுருக்கோம், அலோக பண்பும் வச்சுருக்கோம். அடுத்தது 12வது கொஷின், கீழ்கண்டவற்றில் சரியானவை எவை? கீழ்கண்டவற்றில் சரியானவை எவை? அனைத்தும் சரின்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் பாருங்கள், அனைத்தும் சரி. ஆன்சர் வந்து அனைத்தும் சரின்னு கொடுத்துருக்காங்க. என்னென்ன அப்படின்னா உலோகம், அலோகம், பாதி உலோகம், பாதி அலோகம். அதாவது அந்த இதோட மொத்தம் 118 இல்லைங்களா, அது அப்படியே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உலோகம் 20, அலோகம் 92, சாரி அலோகம் 20, உலோகம் 92, பாதி உலோகம் பாதி அலோகம் 6, மொத்தம் 118. ஓகேங்களா? அடுத்தது 13வது கொஷின், தங்கம், வெள்ளி, செம்பு இவற்றில் அணுக்களின் வடிவமானது டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. அணுக்களின் வடிவமானது டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் சி நடுமுக சமச்சதுர வடிவம். நடுமுக சமச்சதுர வடிவம். ஓகேங்களா? அடுத்தது 14வது கொஷின், உலோகங்கள் எத்தனை வகைப்படும்? அவற்றில் கலப்பில்லாத உலோகம் எத்தனை வகைப்படும்? உலோகங்கள் எத்தனை வகைப்படும்? அவற்றில் கலப்பில்லாத உலோகம் எத்தனை வகைப்படும்? Option C. அப்போ உலோகம் 2 வகைப்படும், அவற்றில் கலப்பில்லாத உலோகம் 2 வகைப்படும். நல்லா பார்த்துக்கோங்க. அது உலோகங்கள் எத்தனை வகைப்படும்? அவற்றில் கலப்பில்லாத உலோகம் எத்தனை வகைப்படும்? 2, அதுவும் 2 தான். ஓகேங்களா? அடுத்தது 15வது கொஷின், மேட்ச் the following இருக்காங்க. அதுக்கு ஆப்ஷன் பி தான் ஆன்சரு. அது பார்த்துக்கோங்க, கன அடர்த்தி கொடுத்துருக்காங்க, அது தெளிவாக பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது 16வது, எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பாக முதன் முதலில் பண்டைய எகிப்தியர்கள் தங்கத்தை பயன்படுத்தினார்? எகிப்தியர்கள் யார்? எகிப்தியர்கள். ஆப்ஷன் டி தான் 3000 கிமு 3000 ஆண்டுகளுக்கு முன்பு எகிப்தியர்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது 17வது கொஷினு, கிமு 564இல் தங்கத்தை நாணயமாக பயன்படுத்தியவர்கள். நல்லா பார்த்துக்கோங்க, நாணயமாக பயன்படுத்தியவர்கள் ஆப்ஷன் சி லிடியன்கள். ஆப்ஷன் சி லிடியன்கள். அடுத்தது 18வது கொஷின், ஹைட்ராலிக் முறையில் தங்கத்தை பிரித்தெடுக்கும் வழிமுறையை உருவாக்கியவர்கள். அதுவும் ஆப்ஷன் சி தான், ரோமானியர்கள். ஹைட்ராலிக் முறைனா ரோமானியர்கள், தங்கத்தை நாணயமாக பயன்படுத்தியவர்கள்னா லிடியன்கள். அதுவே ஓகே. அடுத்தது 19வது கொஷின், சுமார் 7000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே மனித இனத்தால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம் ஆப்ஷன் பி தங்கம். ஓகேங்களா? 7000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே மனித இனத்தால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் உலோகம் தங்கம். அடுத்தது 20வது, தங்கத்தை எத்தனை வகையாக பிரித்து உபயோகித்து வருகின்றனர்? தங்கத்தை எத்தனை வகையாக பிரித்து உபயோகித்து வருகின்றனர்? 2. ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ தான். அடுத்தது 24. 24 என்னது? 24 கேரட் சுத்த தங்கத்தின் சதவிகிதம் என்ன? 24 கேரட்டோட சுத்த தங்கம் எவ்வளோ? 99.99. ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான் ஆன்சர். அடுத்தது 22வது, உலோகங்களின் அடிப்படையில் அணு எண்களை வரிசைப்படுத்துக. இது நல்லா பார்த்துக்கோங்க, ஆப்ஷன் டி தான் ஆன்சர். அதுக்கு கன்ஃபியூஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க, ஏன்னா நான் இது பண்ணுறதுல ஏதாவது மிஸ் ஆகும், நீங்களாக பார்த்துக்கோங்க. 23வது, பிளாட்டினம் எந்த நூற்றாண்டில் கண்டுபிடிக்கப்பட்டது? பிளாட்டினம் எந்த நூற்றாண்டில் கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி தான் ஆன்சர். இதில் எதுவுமே கிடையாது, இந்த நூற்றாண்டில் எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? அடுத்தது 24வது கொஷின், இதுவும் ஒரு பொறுத்துக்க கொஷின் கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆப்ஷன் சி தான் ஆன்சரு. இதுவும் நீங்கள் பார்த்துக்கோங்க, உருகுநிலை கேட்டிருக்காங்க. அடுத்தது 25வது, தங்கத்தை வர்த்தக அமைப்பாக பயன்படுத்திய முதல் நாடு. தங்கத்தை வர்த்தக அமைப்பாக பயன்படுத்திய முதல் நாடு லிடியன். ஓகேங்களா? லிடியன். தங்கம், வெள்ளி, பிளாட்டினம், செம்பு ஆகியவற்றின் கொதிநிலையை சரியான வரிசைப்படுத்துக. ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஓகேங்களா? ஆப்ஷன் சி தான் ஆன்சர். அதுவும் நீங்கள் பார்த்துக்கோங்க, இந்த வரிசைப்படுத்துக பொறுத்துக்கலாம் ஒரு வாட்டி நீங்களாவே பார்த்துக்கோங்க. ஆப்ஷன் சி தான் ஆன்சர். அடுத்தது 27வது, தங்கம் டேஷ் அமிலத்தில் மட்டும் கரையும். ராஜ திராவகத்தில் மட்டும்தான் கரையும். ஓகேங்களா? ராஜ திராவகத்தில் மட்டும்தான் கரையும். அடுத்தது அர்ஜென்டம் எந்த மொழி சொல்? அர்ஜென்டம் எந்த மொழி சொல்? லத்தீன் மொழி சொல். அர்ஜென்டம் எந்த மொழி சொல்? லத்தீன் மொழி சொல். ஓகேங்களா? அர்ஜென்டம் ஏஜின்னு சொல்லுவாங்க. அர்ஜென்டம் ஏஜி. ஓகேங்களா? அடுத்தது 29வது, கூற்று 1, பெல்லாடியம் மற்றும் ரோடியம் 1803ஆம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஆஸ்மியமும் இரிடியமும் 1804ஆம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ரெண்டுமே சரி. ஓகேங்களா?
அடுத்தது 30வது கொஷின், உலக வெள்ளி உற்பத்தியில் எத்தனை சதவிகிதம் ஈய தாதுக்களில் துத்தநாத தாதுக்களில் நினைக்கிறேன். அது நல்லா இது டவுட்டாக இருக்குது பாருங்கள். உலக வெள்ளி உற்பத்தியில் எத்தனை சதவீதம் ஈய துத்தநாக சுத்த தாதுக்களில் இருந்தும் செம்பு துத்த தாதுக்களில் இருந்தும் செம்பு தாதுக்களில் இருந்தும் கடன் உடன் விளைபொருளாக கிடைக்கின்றன அப்படின்னு கேட்டிருக்காங்க பாருங்கள். அதுக்கு ஆப்ஷன் பி தான் ஆன்சர். இது எனக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்குது, என்னன்னு எனக்கு ஐடியா வரல. ஓகே, அடுத்தது 31வது கொஷின், 1 கிராம் பிளாட்டினத்தை எத்தனை கிலோமீட்டர் வரை கம்பியாக, 1 கிராம் பிளாட்டினத்தை எத்தனை கிலோமீட்டர் வரை கம்பியாக இழுக்கலாம்? ஆப்ஷன் ஏ ஆன்சர் அதுக்கு 2 கிலோமீட்டர், 2 கிலோமீட்டர். அடுத்தது வெள்ளியின் வகைகள். வெள்ளியின் வகைகள் மொத்தம் 5 வகை. ஓகேங்களா? வெள்ளியின் வகைகள் மொத்தம் 5 வகை. 33வது, 1 பங்கு அடர் ஹைட்ரிக் அமிலமும் 3 பங்கு அடர் ஹைட்ரோகுளோரிக் அமிலமும் சேர்ந்த கலவை டேஷ் என்று பெயர். அதான் ராஜ திராவகம். ஓகேங்களா? ராஜ திராவகத்தில் மட்டும்தான் தங்கம் கரையும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிடிஎஃப் வந்து இப்போ வர இன்டர்னலுக்காக அவசர அவசரமாக ரெடி பண்ணது. அது இல்லாமல் நாங்கள் சேனல் ஓப்பன் பண்ணியே கொஞ்ச நாள் தான் ஆகுது. ஸோ நாங்கள் இன்னும் நிறைய வீடியோஸ் போடணும். நாங்கள் இன்னும் இதுக்கெல்லாமே ப்ரிப்பேர் ஆகலை. கமெண்டில் எல்லோரும் நிறைய பேர் ஒன் வேர்டு போடுங்கன்றதால நாங்கள் இப்போது மேக் பண்ணி புக்கு படித்து மேக் பண்ணி எடுக்கிறதால சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் ஏதாவது இருந்துச்சு, இல்லை கொஷினில் மிஸ்டேக், இல்லை ஆப்ஷனில் மிஸ்டேக்கோ இல்லை டவுட்டோ ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் தயக்கம் இல்லாமல் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நாங்கள் அதை பார்த்து சரி பண்ணிப்போம். அப்படின்னா தான் அது கரெக்டான மீனிங் என்னன்றது எல்லாருக்குமே புரியும். ஓகேங்களா? அடுத்தது 35வது கொஷின், பொருந்தாதவற்றை தேர்ந்தெடுக்க. பொருந்தாதவற்றை தேர்ந்தெடுக்க ஆப்ஷன் சி தான். ஏன் அதை பொருந்தாது அப்படின்றாங்கன்னா, காயின் அதாவது 5 வகைன்னு சொல்லியிருப்பாங்களா, அதில் எது எதில் எவ்வளோ எவ்வளோ பர்சன்டேஜ் வெள்ளி இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போது பொருந்தாததில் காயின் வெள்ளி எத்தனை சதவீதன்றதை நீங்கள் புக்கில் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது 35வது, உலக அளவில் செம்பானது எத்தனை சதவிகிதம் மின்கம்பிகளாக தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்படுகிறது? அதாவது இருக்கிற செம்பில் அதிகபட்சமாக, அதாவது எத்தனை சதவிகிதம் மின்கம்பிகளாக பயன்படுகின்றன? நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஒரு கரண்ட் ஒயர் இருக்குன்னாவே அதில் செம்பு தான் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ 50%. ஓகேங்களா? 50% மின்கம்பிகள் தயாரிக்க தான் பயன்படுத்துகிறாங்க. அடுத்தது 36வது கொஷின் பாருங்கள். 3 சுத்த உலோகங்களின் கலவையின் பெயர். 3 சுத்த உலோகங்களின் கலவையின் பெயர் ஆப்ஷன் பி Ternary alloy, ternary alloy. அடுத்தது 37வது கொஷினு, வெள்ளி பயன்பாட்டின் சதவீதங்களை சரியாக பொறுத்துக. இந்த மேட்ச்லாம் நீங்களே பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஆப்ஷன் டி ஆன்சர் அதுக்கு. அடுத்தது 38வது, ஆரம் என்பது எந்த மொழி சொல்? ஆரம் என்பது எந்த மொழி சொல்? இது தங்கத்தோட குறியீடு AU, ஓகேங்களா? தங்கத்தோட குறியீடு ஆரம் அப்படின்றது இது ஒரு லத்தீன் மொழி சொல். இதுலேருந்து தான் அந்த தங்கத்தோட குறியீடு AU. நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க, தங்கத்தோட குறியீடு AU எதுலேருந்து வந்ததுன்னு உங்களுக்கு தெரியணும். அடுத்தது 36வது கொஷினு, தங்கம் எந்த விகிதத்தில் அடர் நைட்ரிக் அமிலமும் அடர் ஹைட்ரோகுளோரிக் அமிலமும் கலந்த கலவையால் மட்டுமே கரையும்? அதாவது இந்த ரேஷியோ கொடுக்கும்போது நம்ம வார்த்தையை தெளிவாக படிக்கணும், ஓகேங்களா? அடர் நைட்ரிக் அமிலம் கொடுத்துட்டாங்க ஃபஸ்ட்டு, ஓகேங்களா? அடர் நைட்ரிக் அமிலம்னாவே என்னது? ஒரு பங்கு அடர் நைட்ரிக் அமிலம், 3 பங்கு அடர் ஹைட்ரோகுளோரிக் அமிலம். அப்போது 1:3, ஓகேங்களா? இது மாற்றியும் கேட்பாங்க. தங்கம் எந்த விகிதத்தில் ஹைட்ரோகுளோரிக் அமிலமும் அடர் நைட்ரிக் அமிலமும் கலந்த கலவையால் மட்டுமே கரையும் கேட்பாங்க. அப்போது நம்ம மாற்றி பண்ணணும். அதாவது அடர் நைட்ரிக் அமிலம், நைட்ரிக் அமிலம் ஒரு பங்கு, ஹைட்ரோகுளோரிக் அமிலம் 3 பங்கு, ஓகேங்களா? இந்த ரேஷியோவில் தான் தங்கம் வந்து கரையும். அதான் இந்த ராஜ திரவகத்தோட ரேஷியோ. ஒரு பங்கு அடர் நைட்ரோகுளோரிக் அமிலம் அடர் நைட்ரிக் அமிலம், 3 பங்கு அடர் ஹைட்ரோகுளோரிக் அமிலம், அடர் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் HCl, ஓகேங்களா? அடுத்தது 40வது கொஷின், ஒரு ஹவுன்ஸ்னா 28 கிராம் தங்கத்தை எத்தனை சதுர அடி அளவிற்கு மெல்லிய தகடாக மாற்ற முடியும்? ஆப்ஷன் பி 300 சதுர அடி. அதாவது 28 கிராம் தங்கம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு 28 கிராம் தங்கம் இருக்குது அப்படின்னா அந்த தங்கத்தை நம்ம எந்த அளவுக்கு தகடாக மாற்றலாம் அப்படின்னா 300 சதுர அடிக்கு தகடாக மாற்றலாம், ஓகேங்களா? 300 சதுர அடிக்கு அதை தகடாக மாற்றலாம், அதுதான் சொல்லியிருக்காங்க. அடுத்தது 41வது கொஷினு, 14 கேரட் சுத்த தங்கத்தின் சதவீதம் கண்டுபிடி அப்படின்னு கேட்டிருக்காங்க. 14 கேரட்டு சுத்த தங்கம் ஆப்ஷன் சி 58.32%. இந்த எத்தனை ஒவ்வொரு கேரட்டோட தங்கத்தோட சதவீதத்தை நீங்கள் பார்த்துட்டு போயிடுங்க. அதாவது ஒரு கேரட்டோட சுத்த தங்கத்தோட மதிப்பு எவ்வளோ? 4.166, ஓகேங்களா? 4.166. இது இன்ட்டு எத்தனை கேரட்டுன்னு கேட்டுக்கிறாங்களோ அதை மல்டிபிள் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? 4.166 கூட இப்போ 14 கேரட்டு கேட்டாங்கன்னா 14ஐ மல்டிபிள் பண்ணுங்க, அப்போது அதோட சுத்த தங்கத்தோட மதிப்பு கிடச்சிரும், ஓகேங்களா? அடுத்தது 42வது கொஷின், உலக அளவில் தங்கத்தின் பயன்பாட்டை பொறுத்துக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஆப்ஷன் டி, இவற்றில் ஏதும் இல்லையா?
இந்த ஆப்ஷன்ஸ் எதுவும் கரெக்டாக மேட்ச் பண்ணுற மாதிரி வராது போல், அதனால் வந்து அது கொடுத்துருக்காங்க. இதோட சதவீதத்தை நீங்கள் புக்கில் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? இது எந்தெந்த சதவீதம் வருதுன்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த ஆப்ஷன் எதுவும் சேமாக வராததால் பொறுத்திருக்க மாட்டாங்க. அடுத்தது 43வது கொஷின், 1 கிராம் தங்கத்தை எத்தனை கிலோமீட்டர் வரை கம்பியாகும் தன்மை அதாவது கொண்டது? ஒரு கிராம் தங்கம் எத்தனை கிலோமீட்ரு? 3.2 கிலோமீட்டர் அளவுக்கு கம்பியாக்கலாமா ஒரு கிராம் தங்கத்தை. ஒரே ஒரு கிராம் தங்கத்தை 3.2 கிலோமீட்டர் அளவுக்கு இழுக்கலாம், கம்பியாக இழுக்கலாமா.
அடுத்தது 44வது கொஷின் பாருங்கள். 100% பிரிக்கப்பட்ட 24 கேரட் தங்கத்தின் ஒரு பாகம், அப்போது ஒரு பங்கு எவ்வளோ? 4.166. ஓகேங்களா? இப்போது ஒரு கேரட்டோட சுத்த தங்கத்தின் மதிப்பு தான் 4.166. ஆப்ஷன் சி தான் அதுக்கு ஆன்சர், 4.166. அடுத்தது 45வது பிஐஎஸ் அதாவது வந்து எந்த நாட்டு தர கட்டுப்பாடு அப்படின்னு கேட்குறாங்க. பிஐஎஸ்ன்றது ஆப்ஷன் ஏ இந்திய தர கட்டுப்பாட்டு நிறுவனம். இந்திய தர கட்டுப்பாட்டு நிறுவனம், பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட்னு சொல்லுவாங்க. பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது 46வது கொஷின், 87.49% சுத்த தங்கம் கொண்ட தங்க நகையின் கேரட் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. 87.49னா இப்போது பர்சன்டேஜ் குடிச்சிட்டு கேரட் கேட்குறாங்க அப்படின்னா டிவைடட் பை 4.166. அதுவே கேரட் கொடுத்துட்டு அந்த சுத்த தங்கத்தின் சதவிகிதம் கேட்குறாங்கன்னா இன்ட்டு 4.16. அதாவது சதவிகிதம் கொடுத்துட்டு கேரட் கேட்குறாங்கன்னா வகுத்தல் 4.166 போடணும். ஓகேங்களா? அதுவே கேரட் கொடுத்துட்டு சதவிகிதம் கேட்குறாங்க அப்படின்னா, கேரட் கொடுத்துட்டு சதவிகிதம் கேட்குறாங்கன்னா பெருக்கல் இன்ட்டு 4.166 போடணும். ஓகேங்களா? அடுத்தது 47வது கொஷின், தமிழ்நாட்டில் தங்கத்தின் எடையை குறிப்பிடும் முறையை குறிப்பிடுக. தங்கத்தின் எடையை குறிப்பிடும் முறையை சரியாக பொருத்துக அப்படின்னு கேட்குறாங்க. பொருத்துக ஆப்ஷன் சி. ஓகேங்களா? இது நல்லா பார்த்துக்கோங்க, ஒரு ஒரு இதுவும் தெளிவாக பார்த்துக்கோங்க. பொறுத்துகையெல்லாம் நீங்களே பார்த்துக்கோங்க. அடுத்தது 48வது, ஒரு கேரட் என்பது பார்த்தோம்ல, ஒரு கேரட் என்பது ஆப்ஷன் டி ஏ மற்றும் சி சரி. அதாவது 200 மில்லிகிராம், ஒரு கேரட்டுன்றது 200 மில்லிகிராம். அப்படி இல்லைன்னா 200 மில்லிகிராம் 100 சென்ட்டு, 200 மில்லிகிராம் 100 சென்ட்டு, ஏவும் சியும் சேர்ந்தது தான். அடுத்தது 49, ஒரு பவுண்ட் என்பது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பவுண்ட் என்பதுனா ஆப்ஷன் பி. ஓகேங்களா?
453.600 கிராம். அடுத்தது 50வது, ஒரு குண்டுமணி எத்தனை மில்லி அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு குண்டுமணி எத்தனை மில்லி அப்படின்னா 0.100. ஓகேங்களா? அடுத்தது 51, நகைகளின் பாகங்களை ஒட்ட வைப்பதற்கு பயன்படுத்தப்படும் உலோக கலவையின் பெயர் ஆப்ஷன் பி பொடின்னு சொல்லுவாங்கள்ல, பொடி. ஓகேங்களா? அடுத்தது 52வது, சாதாரண பொடி தயாரிக்கப்படும் விகிதம் ஆப்ஷன் சி 2.1, ஆப்ஷன் சி 2:1. ஓகேங்களா? 2:1. அடுத்தது 53வது, எரம் தயாரிக்கப்பட்ட பின்னர் எத்தனை தரத்திலான பொடிகள் தயாரிக்கப்படுகின்றன? 53வதுக்கு ஏ. ஓகேங்களா? 3. ஓகேங்களா? அடுத்தது 54வது, நகைப்பாகங்களை பற்ற வைப்பதற்கு கேடிஎம் பொடிக்கு பதிலாக பயன்படுத்தப்பட்டது ஆப்ஷன் ஏ ஜிங்க். அதாவது கேடிஎம் எல்லாத்துக்கும் பெஸ்ட்டாக கேடிஎம் கொண்டு வந்தாங்க. கேடிஎம்க்கு அப்புறமேட்டுக்கா அதுவும் இதாக இருக்குன்னு சொல்லிட்டு ஜிங்க் பொடின்னு கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தது 55வது, 1.840 கிராம் சுத்த தங்கத்தோடு 0.160 கிராம் துத்தநாகத்தை சேர்த்து தயாரிக்கப்படும் பொடி அப்படின்னு கேட்குறாங்க. 56வதுக்கு ஆப்ஷன் சி தான் ஆன்சரு, ஹால்மார்க் கேரட் பொடி. ஓகேங்களா? ஹால்மார்க் கேரட் பொடி. அடுத்தது 56வது, உருகு நிலை 321 டிகிரி செல்சியஸ் என்பதால் அதற்கு மேல் வெப்பப்படுத்தும் போது ஆவியாகிவிடும் பொடி ஆப்ஷன் பி கேட்மியம் பொடி. இந்த கேட்மியம் பொடி தான் கேடிஎம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கேட்மியம் பொடி தான் கேடிஎம்னு சொல்லுவாங்க. அடுத்தது 57வது, ஆங்கிலேய அரசு 1913ஆம் ஆண்டு முதல் நிறுத்தல் அளவையை சீராக்குவதற்கு டேஷ் வகைகளாக பிரித்தனர் அப்படின்னா ஆப்ஷன் சி தான் ஆன்சர் 3. ஆப்ஷன் சி தான் ஆன்சர் 3. அடுத்தது 54வது, கிமு 3000 ஆண்டுகளுக்கு முன்பே நிறுத்தல் அளவுகளுக்காக தங்கத்துகள்கள் தங்க கட்டிகள் பயன்படுத்தியவர்கள் ஆப்ஷன் டி தான் ஆன்சர், அதுக்கு எகிப்தியர்கள். 59வது, எந்த அலகுள்ள தராசுகள் நகை தொழிலாளர்கள் மற்றும் வியாபாரிகள் அதிகம் பயன்படுத்துகின்றனர்? ஆப்ஷன் சி தான் ஆன்சர், மூவிலக்க நுணுக்க அளவுகள். மூவிலக்க நுணுக்க அணுக்குகள்னால் 0 0 0ன்னு போகும், 0.00 அந்த மாதிரி போகும். ஓகேங்களா? அடுத்தது இந்தியாவில் எந்த அளவு முதல் தொழிலாளர் எந்த ஆண்டு முதல் தொழிலாளர் நலத்துறையின் கீழ் நிறுத்தல் அளத்தல் படிகளை அரசு அறிமுகப்படுத்தியது? ஆப்ஷன் ஏ 1958, 1958. அடுத்தது 61வது கொஷின், தங்கம் மற்றும் வெள்ளி அளவிட பயன்படுத்தப்படும் தராசு, தங்கத்தையும் வெள்ளியையும் அளவிட பயன்படுத்தப்படும் தராசு என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி எலக்ட்ரானிக் பேலன்ஸ். ஓகேங்களா? Electronic balance, electronic balance. அடுத்தது 62வது கொஷின். 62வது கொஷின் வந்து கைத்தராசு மற்றும் மின்னணு தராசு பயன்படுத்தும் நிறுவனங்கள் எத்தனை ஆண்டுக்கு ஒரு முறை தராசுக்கு தொழிலாளர் நலத்துறையின் ஆண்டு கட்டணத்தை செலுத்தி முத்திரையிட்டு கொள்ள வேண்டும்? அதாவது எப்போ அந்த சீல் போட்டு எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னா ஆப்ஷன் ஏ ஓராண்டுக்கு ஒரு முறை. ஓகேங்களா? ஓராண்டுக்கு ஒரு முறை. கேலிப்ரேஷன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த தர அளவீடுகளை மறுபடியும் போய் செக் பண்ணிவிட்டு சீல் அடிச்சுட்டு வருவாங்களே, அதுக்கு வந்து கேலிப்ரேஷன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அது கரெக்டாக இருக்கா என்னன்னு மறுபடியும் ஒரு வாட்டி செக் பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. அடுத்தது 63வது கொஷின், துல்லிய மின்னணு தராசு. துல்லிய மின்னணு தராசு எவற்றை அளக்க அதிகமாக பயன்படுகிறது அப்படின்னா ஆப்ஷன் பி தான், வைரம் மற்றும் மருந்து பொருட்கள். வைரம் மற்றும் மருந்து பொருட்கள். அடுத்தது 64வது கொஷின். 64வது கொஷின் என்ன அப்படின்னா இந்தியாவில் தொழிலாளர் நலத்துறையின் கீழ் ஆண்டுக்கு எத்தனை முறை தராசுகள் ABCD என்ற முறையில் முத்திரையிடப்படுகிறது? ஆப்ஷன் டி தான் ஆன்சர், 4 முறை. ஓகேங்களா? 4 முறை. அடுத்தது 65வது கொஷின், 1958ஆம் ஆண்டு முதல் தொழிலாளர் நலத்துறையின் கீழ் நிறுத்தல் அளத்தல் படிகளின் வகைகள் எத்தனை அப்படின்னா ஆப்ஷன் டி 3 வகைகள், 3 வகைகள். ஓகேங்களா? அடுத்தது 66வது கொஷின், தங்கம் மற்றும் வெள்ளியை அளவிட எந்த வகை தராசு பயன்படுகிறது? தங்கம் மற்றும் வெள்ளியை அளவிட எந்த வகை தராசு பயன்படுகிறதுனா ஆப்ஷன் டி இவற்றில் எதுவும் இல்லைன்னு போட்டுக்கிறாங்க. கிளாஸ் ஏ சி டின்னு போட்டிருக்காங்க. அப்போது இது எதுவுமே கிடையாது. அடுத்தது 67வது கொஷின், தராசுகளுக்கு சி என்ற முறையில் முத்திரையிடப்படும் மாத இடைவெளி அப்படின்னா ஆப்ஷன் பி ஜூலை முதல் செப்டம்பர் வரை, ஜூலை முதல் செப்டம்பர் வரை. 68வது கொஷின், தனிம வரிசை அட்டவணையின்படி தனிமங்களின் குறியீட்டை சரியாக பொருத்துக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி தான். இந்த பொருத்துக்கெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆப்ஷன் சி தான் ஆன்சர். அதாவது பிளாட்டினத்துக்கு பிடி வரும், தங்கத்துக்கு ஏயு வரும், வெள்ளிக்கு ஏஜி வரும். ஓகேங்களா? அடுத்தது தாமிரத்துக்கு சியூன்னு வரும். ஓகேங்களா? சியூன்னு வரும். அதாவது ஏயுனா ஆரம்ன்ற லத்தீன் மொழி சொல்லேருந்து வந்திருக்கும், ஏஜினா அர்ஜென்டம்ன்ற லத்தீன் மொழி சொல்லேருந்து வந்திருக்கும். ஓகேங்களா? அடுத்தது 69வது கொஷின், கிமு 3000 ஆண்டுகளுக்கு முன்பாக முதன் முதலில் எங்கு வெள்ளி கண்டுபிடிக்கப்பட்டது? எங்கு வெள்ளி கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா ஆப்ஷன் பி தான் ஆன்சர், அனடோனியா துருக்கி. அனடோனியா துருக்கி. வெள்ளி எங்க? அனடோனியா துருக்கி. Okay friends, thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து இப்போது நெக்ஸ்ட்டு இன்டர்னல் எக்ஸாமுக்காக, ரெண்டாவது செமஸ்டர் இன்டர்னல் எக்ஸாமுக்காக அர்ஜென்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணதான். நாங்களும் இதுக்கு வந்து இன்னும் தயாராகலை. ஸோ கமெண்ட் செக்ஷனில் அதிகமாக நகை மதிப்பீடுக்கும் அப்புறம் ப்ரைவேட்டாகவும் மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தாங்க, நகை மதிப்பீடுக்கும் ஒன் வேர்டு வந்து MCQ மெத்தடில் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் ஒரு 3 யூனிட்டை கவர் பண்ண மாதிரி நாங்கள் இந்த 69 ஒன் வேர்டு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த 69 கொஷின் எஃபர்ட் போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது ரிலேட்டடாக நீங்கள் என்னென்ன புக்கில் இருக்கோ அதையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா நாங்கள் அர்ஜென்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணது தான் இந்த 69 கொஷின். இதில் எதுவும் மோஸ்ட்லி மிஸ்டேக் வர வாய்ப்பு கிடையாது. சப்போஸ் ஏதாவது மிஸ்டேக்கோ இல்லை நான் சொல்கிறது எதுவும் அண்டர்ஸ்டாண்ட் ஆகலை அப்படின்னாலும் நீங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நாங்கள் அதுக்கு ஏதாவது ரிப்ளை பண்ண முடியும், நாங்கள் ஏதாவது அதுக்கு ஒரு முடிவு எடுக்க முடியும். அடுத்தது நாங்கள் இதுக்காக எப்படி போகணும் அப்படின்றத நாங்கள் முடிவு எடுப்போம். இது ஏன் வெறும் இப்போ ஒன் வேர்டு மட்டும் போடுறோம் அப்படின்னா, இது 2 செமஸ்டருக்கு மாடலுக்கு வருமே ஒழிய, இந்த செமஸ்டருக்கு வருமே ஒழிய drb சிலபஸில் இல்லை. ஸோ அதனால தான் இது ஒன் வேர்ட் டைப்பில் போட்டிருக்கோம். Thank you friends.